எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome back to C M family. C M family chief minister கேட்காதீங்க, கேமராமேன். ஸோ புதுசாக வைக்கலான்ற ஒரு ஐடியாவில் வச்சுருக்கேன். ஸோ நான் ஒரு புது பைக் ஒன்று வாங்கியிருக்கேன். இதுதான் எஃப்சி வெர்ஷன் த்ரீ வாங்கியிருக்கேன். ஸோ பெரிய ரிவ்யூ கிவ்யூலாம் கிடையாதுங்க. எனக்கு Yamaha ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த எஃப்சி நான் வாங்கினேன். ஸோ இங்கே எதுக்காக நான் வாங்கினேன் அப்படின்னு கேட்டேன், இந்த மாடல் பர்டிகுலர் எதுக்காக வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா மைலேஜ். ஸோ ஸோ ஃபார் நான் ஒரு ஒரு டென் டு டுவெண்ட்டி டேஸ் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸோ நல்ல மைலேஜ் வந்துட்டு இருக்கு. டீட்டெயிலாக இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த வண்டியோட எனக்கு பிடிச்ச வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் பிடிச்ச விஷயங்கள் எது, பிடிக்காத விஷயங்கள் எது, ஸோ எவ்வளோ ரூபாய்க்கு நான் எடுத்தேன், எங்கே எடுத்தேன், எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுக்கு மேலே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம கேமராமேன் இப்போ புதுசாக நம்ம புதுசாக வந்திருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சரவணா சரோ டைம்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வச்சிருக்காரு. நான் நான் வந்து சேனல் நேமை நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறேன். தயவு செஞ்சு அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்த வீடியோலாம் அவர் எடுத்துகிட்டு இருக்கிறது தான். எப்படி இருக்குன்னு தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ஓகே, நல்லா எடுத்திருக்காருன்னு அர்த்தம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அப்படியே என் கூட வந்து இந்த பைக்கோட நீங்களும் ஐக்கியமாகி அதை பற்றின விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம எரி கம்பெனியில் சிஏஜி ஷோரூம் இருக்கும் இல்லைங்க, அங்கே தான் வாங்கினேன். ஸோ எனக்கு நான் வந்து வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் தேர்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு வாங்கினேன். ஸோ உண்மையாலுமே இந்த வண்டி உண்மையாலுமே சொல்கிற வேறு லெவல் வெஹிக்கிள்னே சொல்லலாம். ஆனால் என்ன சில விஷயங்கள் கெட்டதும் இருக்குது, சில விஷயங்கள் நல்லதும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நம்ம எதை இருந்தாலும் ஸ்வீட்டில் ஆரம்பிக்கலாமா? ஸ்வீட் மீன்ஸ் நல்லதில் ஆரம்பிக்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான விஷயங்க சீட்டுங்க. ஏன்னா ஒரு லேடிஸ் இப்போ இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு பெரியவங்களே ஏற்றிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீட்டு வேறு லெவலுங்க. ஏன்னா கட் சீட்டு கிடையாது உங்களுக்கு. ஏன்னா வெர்ஷன் டூவில் கட் சீட்டு வந்து இதில் கட் சீட் கிடையாது. இது ஒரு சூப்பரான விஷயம் இந்த வண்டியில். அதே மாதிரி பின்னாடி உட்கார்றவங்களுக்கு இந்த ஃபுட் ரெஸ்ட்லாம் காலை வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ எல்லாமே கொஞ்சம் நைஸாக இருக்குது. முக்கியமாக சொல்ல மறந்துட்டீங்களே, நான் பார்த்தீங்களா நம்ம சேனல் லோகோ இங்கே போட்டிருக்கேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ஐடி போட்டிருக்கேன். ஐ மீன் இங்கே பார்த்தீங்களா ஃபாலோ பண்ணுறியாடா பாடி சோடா அப்படின்ற விஷயத்தையும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் நம்ம மிஸ்டர் கேமராமேன் அப்படிங்கிறத போட்டிருக்கேங்க. ஸோ இப்போ நம்ம வந்து நல்லது தானே பார்க்குறோம் நினச்சேன், இது நல்லது தானே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்ஜின். இது நார்மலாக எஃப்சியில் வந்த இன்ஜின் தான். ஸோ இங்கே என்ன ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்ஷன் இது ஆல்ரெடி எஃப் டூலையும் கொடுத்துருந்தாங்க, எஃப் த்ரீ ஃபியூல் இன்ஜெக்ஷன் இதுலேயும் இருக்குது. சூப்பரான விஷயம் என்னென்னா இதில் மைலேஜ் பக்காவான மைலேஜுங்க, வேறு லெவல் மைலேஜ். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்ல போனால் ஃபிஃப்டி டூ தருதுங்க. எந்த இந்த வை ஒன் ஃபார்ட்டி நைன் சிசியில் எந்த வண்டிங்க ஃபிஃப்டி டூலாம் தருது, இவங்களோடது கொடுக்குதுங்க. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், பங்கமான சூப்பர் பாயிண்ட், இங்கே இது ஸ்டிக்கர் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கா?
ஸோ இப்போ உண்மையான ஒரு நல்ல விஷயம் இந்த வண்டியில் எதுன்னு கேட்டிங்கன்னா இது தாங்க பிரேக்கிங். இது ஆக்சுவலாக சிங்கிள் ஏபிஎஸ்ல வர ஒரு பைக்குங்க. ஸோ உண்மையாலுமே சொல்கிற பிரேக்கிங் அப்படின்னு வரும்போது Yamaha அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. இது டியூவல் டிஸ்க் இருக்குது, பட் சிங்கிள் பிரேக்கிங் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்ற விஷயத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா மைலேஜ் நான் சொன்னேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதோட கம்ஃபர்டபுள், இந்த வண்டிக்கு இப்படி ஒரு கம்ஃபர்டபுள் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. வேறு லெவல் கம்ஃபர்டபுள் இந்த வண்டி கொடுக்குதுங்க. ஸோ சில விஷயங்கள் நல்லது நிறையாவே இருக்குது. கெட்டதுன்னு முக்கியமாக பார்த்தா நான் முக்கியமான விஷயம் சொல்ல போது டிஸ்பிளேங்க. ஏதோ அந்த வீடியோ கேம், குழந்தைய விளையாடுற வீடியோ கேம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பெருசாக இருக்கும். இவங்க ஏன் டிஸ்பிளேவை இத்தினோடு கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு புரியலைங்க. இங்கே பார்த்தீங்க பாருங்க, இப்போ உங்களுக்கே தெரியுதா, ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுது. இது ஒரு டிஸ்பிளேன்னு சொல்லி கொடுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்குங்க. மற்றபடி வண்டி சூப்பர் வண்டி. இன்னொரு மைனஸ் இந்த கண்ணாடிங்க. பின்னாடி வரவன் எவனும் தெரிய மாட்டேன்றான் எனக்கு. ஸோ இதை நான் வச்சதுனால தான் பின்னாடி வரவன் யாருன்னே தெரியுது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் மாட்டிப்பேன். ஸோ இந்த கண்ணாடி கொஞ்சம் பெருசு பண்ணி தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டேங்க்குங்க, முன்னாலேருந்து பார்க்குறதுக்கு ஏதோ ஏதோ ஒரு பசுமாடு மாசமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்க, முன்னாலேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தலைவன். ஸோ கொஞ்சம் பெருசாகவே தெரியுறாங்க. அது கொஞ்சம் ஆக்வர்டாக தெரியுதுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வெஹிக்கிள். இன்னொன்று இந்த லைட் பவருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ பீம் எரிஞ்சிட்டே தான் இருக்குது. லோ பீம் ஹை பீம் போட்டால் இன்னும் கொஞ்சம் பவர் இங்கே வரும். இன்னும் கொஞ்சம் பவர் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு எனக்கு டவுட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் பவர் இல்லாத மாதிரி தான் தெரியுது நைட் நேரத்தில் ஓட்டும் போது இந்த வண்டிக்கு. ஸோ அதே மாதிரி ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாவே இருக்குது. ஆனால் எனக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா இதில் வந்து சவுண்டு, இன்ஜின் சவுண்டு சரியான ஸ்மூத்துங்க. அதாவது நம்ம வந்து எவ்வளோ ஸ்பீடில் போனாலுமே இன்ஜின் ஸ்மூத்தாக அவ்வளோ, அது அறுபது கீழே மெயின்டைன் பண்ணோன்னா சூப்பராக இருக்குது. அறுபது அந்த லெவலில் மெயின்டைன் பண்ணால் சூப்பராக இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ஆன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போது இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, இப்போ நீங்கள் ஸ்டாண்டு போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஆனே ஆகாது. சுவிட்சே போட்டிருந்தாலும் ஆன் ஆகாது. அதுவே அந்த ஸ்டாண்டு போட்டு லைட்டாக நீங்கள் அதை நியூட்ரு போட்டிங்கன்னா நியூட்ரு போட்டிங்கன்னா வண்டி உங்களுக்கு ஆன் ஆகும். இந்த சவுண்டை நீங்களே பாருங்கள். இப்போது இங்கேயும் பெருசாக சவுண்டில் இல்லைங்க, இங்கேயும் பெருசாக உங்களுக்கு சவுண்டெல்லாம் கிடையாது. நல்லா தான் இருக்குது சீரியஸாகவே. ஸோ சவுண்டு விஷயத்தில் இவங்க நல்லா ஏதோ புல்லட் சவுண்டு கொடுத்துருக்காங்க. நல்லா தெரியுதா? கேட்கும்னு நினைக்கிறேன். புல்லட் சவுண்டு கொடுத்துருக்காங்க, அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஸோ இப்போ உட்காந்து இது டிஸ்பிளேல, ஆ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஸ்பிளேல என்ன இருக்குன்னு நான் சொல்லாம விட்டேன் பார்த்தீங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிஸ்பிளேல என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க சொல்லாம விட்டேன் பார்த்தீங்களா. ஸோ டிஸ்பிளேல என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது ட்ரிப்பு ஒன்றுங்க. இது நியூ, இது கியர் நியூட்ரா இல்லையான்னு பார்க்குறது. அதே மாதிரி இது இன்ஜின் ஏதாவது சர்வீஸ் ஓடும்போது ஆயில் மாற்றுறதுக்கு வருது. ஏபிஎஸ் எப்பவுமே ஆனில் தான் இருக்கும். இண்டிகேட்டர் இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பீம் ஐ பீம் போடுறது. ஸோ இங்கே லோகோ ஆஸ் யூஷுவல் கொடுத்துருக்காங்க. என்ன மேட்டர்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரிப்பு, இது ட்ரிப் டூ, இது இது வந்து டைமுங்க, டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அமுத்துனா மட்டும் தான் டைம் தெரியுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஓவரால் கிலோமீட்டர்ஸ் ஓடுனது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஒன். இங்கே என்ன மைனஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா டிஸ்பிளே மைனஸ் தான், சொல்லவே வேண்டாம். ஆனால் ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து கியர் இண்டிகே இண்டிகேஷன் வந்து கொடுக்கவே இல்லைங்க. அது ரொம்ப பெரிய ட்ராபேக்காக தெரியுது இந்த வண்டி. அது மட்டும்தான் கொஞ்சம் பெரிய தப்பான விஷயமா தெரியுது. ஸோ அந்த கியர் பொசிஷனே கொடுத்துருந்தாங்கன்னா உண்மையாலுமே இது ஒரு சூப்பரான வெஹிக்கிளாக இருந்திருக்கும். எனக்கு வந்து பிடிச்சி நான் வாங்கினேன். என் மைலேஜ் ஃபிஃப்டி டூ சொன்னேன். இதை நான் எடுத்தது வந்து ஒன் லேக் தேர்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு இந்த வண்டி இப்போ சேல் ஆகிட்டு இருக்குங்க. நான் வந்து எஃப்ஜி தான் எடுத்திருக்கேன், எஃப்ஜிஎஸ் எடுக்கல. எஃப்ஜிஎஸ்ல உங்களுக்கு ப்ளூடூத் மட்டும் அதிகமாக வருது, இதில் ப்ளூடூத் இருக்காது. அதான் பெரிய ஒரு விஷயம். ப்ளூடூத்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது தப்பி தவிர போய் லாக் கேக் பண்ணி நிறுத்திட்டிங்கன்னா வண்டியை ஒன்றும் இருக்காது, அப்படி ஆயிரும். ஸோ இதுக்காகவே நம்ம ஒரு ஷூட்டுக்கு வந்தோம். அந்த இடத்துல இதை ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். வாங்கியிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது வண்டி. நீங்கள் யாராவது என் சப்ஸ்கிரைப் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த செல்லக்குட்டியை வாங்கலாம், தாராளமாக செல்லக்குட்டியை வாங்கலாம். வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ்.